வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் உமையாள்புரம், அதாவது திருவையாறு மெயின் ரோடு. உமையாள்புரத்தில் மெயின் ரோட்லேயே ஸ்கொயராக இருக்குங்க. இது 307 குழி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய கம்பெனி லேஅவுட்டு போடலாம், இல்லை ஒரு ஹோட்டல் அந்த மாதிரி, இல்லை மெக்கானிக் ஷாப்பு கடையாக ஒரு 10-15 கடை நீட்டுக்கு கட்டி விடலாம். அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலான ஒரு வயல் சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது 307 குழிங்க, மொத்தம் ஸ்கொயராக இருக்குது. அவங்க வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க 38 சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். ஒரு குழி வந்து 38,000 சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். குறைச்சி பேசினோம்னா எப்படியும் நல்ல ரேட்டுக்கு வாங்கலாம். யாருக்காவது தேவைன்னா அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரும் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. காலை வச்சா வயல் தான், மெயின் ரோடு. இதில் அதுக்கு எழுத்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேப்பரு, அந்த அலுமினிய, காப்பரு அந்த மாதிரி ஒரு கம்பெனியே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்ல இண்டஸ்ட்ரியல் கம்பெனி மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பெரிய கம்பெனி மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்ல மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எழுத்த மாதிரி நீங்களும் ஏதாவது கம்பெனி வைக்கலாம். என்னோடய சேனல் பார்த்துருக்க அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.